தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் ஆமென். எங்கள் அன்பான தகப்பனே, உம்மை போற்றி புகழுகிறோம், தாழ்மையோடு ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, ஆண்டவரே, நாங்கள் எச்சரிக்கையாக இல்லாத போது எங்களுடைய வார்த்தை, எங்களுடைய செயல்கள் மற்றவர்களுக்கு எதிர்மாறான ஒரு எடுத்துக்காட்டாக நின்று விடுகிறது. நல்லவர்களை கூட எங்களுடைய நல்ல கெட்ட வார்த்தைகள், கெட்ட சிந்தனை கொடுக்கின்ற வார்த்தைகள், புண்படுத்துகின்ற வார்த்தைகள் கெடுத்து விடுகின்றன. நல்லவர்களை கூட அது திசை மாறச் செய்கிறது. அன்பின் கடவுளே, எச்சரிக்கையோடு வாழ எங்களுக்கு உதவி செய்தருளும் சுவாமி. சில சூழ்நிலைகளிலே எங்களையும் அறியாமல் சில காரியங்களிலே ஈடுபடும் பொழுது நாங்கள் எதிர்சாட்சியாக நின்று விடுகிறோம். தெய்வமே, எங்களை மன்னித்தருளும். நீர் எங்களை மன்னித்து ஏற்காவிட்டால் எங்களுக்கு ஏது சக்தி? நல்லவைகளை செய்ய ஏது எங்களுக்கு உறுதி? ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம், 5ஆம் அதிகாரம் 29வது வசனம். இயேசு அவர்களிடம், உங்கள் வலக்கண் உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை பிடுங்கி எறிந்து விடுங்கள். உங்கள் உடல் முழுவதும் நரகத்தில் எரியப்படுவதை விட உங்கள் உறுப்புகளில் ஒன்றை நீங்கள் இழப்பதே நல்லது என்றார். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவில் அன்பானவர்களே, உங்களுக்கு என் இதயம் கனிந்த வாழ்த்துக்கள், வணக்கம். மத்தேயு நற்செய்தியிலே 18வது அதிகாரம் அதில் 7வது வசனத்தில் வாசிக்கிறோம். ஐயோ, பாவத்தில் விழச் செய்யும் உலகுக்கு கேடு. பாவத்தில் விழுவதை தவிர்க்க முடியாது, ஆனால் ஐயோ அதற்கு காரணமாயிருப்போருக்கு கேடு. அன்பானவர்களே, இடறல் வரும், ஆனால் இடறல் யாரால் வருகிறதோ அவர்களுக்கு கேடு என்று இயேசு சொல்லுகிறார். நம்முடைய வார்த்தை, நம்முடைய பார்வை, நம்முடைய சைகைகள், செயல்பாடுகள், இவைகளை குறித்து எத்தனை எச்சரிக்கையாக நாம் இருக்க வேண்டியுள்ளது. அன்பானவர்களே, நமக்கு இருக்கிற இந்த உலக இயல்போ, உடலுக்கான இயல்போ மிக மோசமானது, மிக மோசமானது. பாவத்திலே பிறந்த உடல் அது. அன்பின் கடவுள் அதை அவருடைய திருமுழுக்கினால் புனிதப்படுத்துகிறார். திருமுழுக்கினால் அதை அர்ச்சிக்கிறார். அந்த ஆண்டவர் இயேசுவினுடைய இயல்பை நாம் அணிந்து கொண்டால் ஒழிய நம்மால் எதிர்சாட்சியாக வாழாமல் இருக்க முடியாது. நாம் திருமுழுக்கின் வழியாக அணிந்து கொள்ளுகின்ற இந்த இயல்பை, கிறிஸ்துவ இயல்பை நாம் புதுப்பித்துக் கொண்டே இருந்தால்தான் நேர்மறையாக வாழ முடியும், இயேசுவுக்கு சாட்சியாக வாழ முடியும். கடினம், ஆனால் முடியும். நமக்கு பயிற்சி ஊட்டுகின்ற கிறிஸ்துவை கொண்டு எதையும் செய்ய நமக்கு ஆற்றல் உண்டு. எதையும் செய்ய நமக்கு ஆற்றல் உண்டு. God bless you. Praise the Lord.